அனைவருக்கும் வணக்கம். ஆமாங்க, ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். எதை பற்றி? நம்மளுடைய 12 இன்ச்சு புல்லட் பிளேட் மில், அதாவது கேட்டில் ஃபீடர் மிஷின் சொல்லுவாங்க. ஏன் இந்த மிஷின் இப்போ என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க நான் வந்து வீட்டில் அம்மியில் அரைக்கிற மாதிரி மசாலா அரைக்கணும், அதாவது அதனுடைய ருசி வந்து கம்மியாகிடக்கூடாது அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து தலை சிறந்த மிஷின் இந்த மிஷின் தான். The best machine for tasty masala. அப்போ நீங்கள் புரிஞ்சிக்கணும் என்ன, ஏன் அந்த டேஸ்ட் வருது, அந்த சுவை வருது அப்படின்னா, வெறும் 600 ஆர்பிஎம்மில் தான் இது வந்து அரைக்கும். வெறும் 600 ஆர்பிஎம்மில் அரைக்கிறதுனால அதனோட ருசி அப்படியே இருக்கும். அம்மியில் அரைக்கிற சுவையை 90% இது வந்து கொண்டு வந்துடுது. அப்போ இந்த மெஷினை நீங்கள் வாங்கி தரமான சுவையான மசாலா விற்பனை பண்ணுங்கள், மாவு ஐட்டங்களை விற்பனை பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் கால்நடைகளுக்கும் உணவு தயாரிக்கிறது சிறந்த இயந்திரம் இதுதான். நன்றி.